Pope Francis மரணம் அடைஞ்சிட்டாரு. அவருடைய இறுதி உரையில தெரிவிச்ச கருத்துக்கள் அப்படின்றது முக்கியத்துவம் வாய்ந்ததா பார்க்கப்படுது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே அப்படின்னு அவர் தொடங்கின அவருடைய இறுதி உரையில மத சுதந்திரம், சிந்தனைக்கான சுதந்திரம், கருத்து சுதந்திரம் இதெல்லாம் இல்லைனாலே அந்த இடத்துல அமைதி இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம காசா போரை பத்தி சொல்லியிருக்காரு. காசா போர் அழிவையும் மரணத்தையும் மோசமான மனிதாபிமானமற்ற சூழ்நிலைகளையும் மட்டுமே தான் உருவாக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. உலகளவில் யூத எதிர்ப்பு அப்படின்றது வளர்ந்து வருது, இது கவலைக்குரிய விஷயமா பார்க்கப்படுது அப்படின்னும் தன்னுடைய இறுதி உரையில சொல்லியிருக்காரு. மேலும் உலகத்தோட பல்வேறு பகுதிகளில் மோதல்கள், கொலை செய்வதற்கான தாகம் ரொம்பவே அதிகமாயிட்டு போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அனைத்து இஸ்ரேலிய பாலஸ்தீன மக்களுக்கும் தன்னுடைய அன்பை வெளிப்படுத்துறன்னு போப் பிரான்சிஸ் சொல்லியிருக்காரு. மேலும் எல்லா போர் நிறுத்தத்துக்கும் அழைப்பு விடுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பிணைய கைதிகளை எல்லாம் விடுவீங்கள் அப்படின்னு சொல்லிட்டும் போரை பத்தி அவருடைய உரையில ரொம்ப அதிகமாகவே இருந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். உக்ரைன் போர்ல ஈடுபட்டுள்ள தரப்புகள் ரொம்பவே ஒரு நீண்ட அமைதிக்கு வழிவகுக்கணும், போரை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டும் ரொம்பவே வலியுறுத்தி தன்னுடைய இறுதி உரையில சொல்லியிருக்காரு. ஒரு நீண்ட மாத காலமாவே போப் பிரான்சிஸ் உடல்நிலை குன்றியே இருந்தாரு. அது மட்டும் இல்லாம ஓரிரு மாதங்களுக்கு முன்னாடி போப் பிரான்சிஸோட உடல்நிலை அப்படின்றது ரொம்பவே கவலைக்கிடமா ஆயிடுச்சு. ஆனா அதுல இருந்து ஒரு பெரிய ஃபைட் பண்ணி மீண்டு வந்த போப் பிரான்சிஸ் நேற்று நடந்த இந்த ஈஸ்டர்ல பங்கேற்பாரா, மக்களுக்கு அவர் ஆசீர்வாதம் பண்ணுவாரா அப்படின்னு சொல்லிட்டு எல்லோர் மத்தியிலும் ஒரு கேள்விக்குறி அப்படின்றது இருந்துட்டே இருந்துச்சு. ஆனா போப் பிரான்சிஸ் ஈஸ்டர்ல பங்கேற்றாரு. அங்க சர்க்கரை நாற்காலியில அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு காட்சி அளித்தார். அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆசீர்வாதமும் பண்ணாரு, தன்னுடைய விஷஸை வெளிப்படுத்தினாரு. அதன் பிறகு வாகனத்துல ஏறி அங்க இருக்கக்கூடிய வாட்டிகன் சதுக்கத்தையே சுற்றி வந்தாரு. அதுலயுமே தன்னுடைய வாகனத்தை அங்கங்க நிறுத்தி குழந்தைகளுக்கு ஆசீர்வாதம் பண்ண காட்சிகள் அப்படின்றது சமூக வலைதளங்களை ஆக்கிரமித்த வண்ணமே இருந்துகிட்டு இருக்கு. போப் பிரான்சிஸ் தன்னுடைய 88 வயதுல காலமாகியிருக்காரு. போப் பிரான்சிஸ் ரொம்பவே ஒரு முற்போக்குவாதி அப்படின்னு சொல்லிட்டு பல தரப்புகள்ல இருந்தும் சொல்லப்படும். அது மட்டும் இல்லாம போப் ரொம்பவே ஒரு மனிதநேய மிக்க ஒரு மனிதர், ரொம்ப மகத்துவமான மனிதர், ஒரு நல்ல மனிதரை இந்த உலகம் இழந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்புல இருந்தும் தங்களுடைய இரங்கல்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. பல்வேறு நாட்டு தலைவர்களும் தங்களுடைய இரங்கல்களை பதிவு பண்ணிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னா, போப் பிரான்சிஸ் ஈஸ்டருக்கு பிறகு இறந்திருக்காரு அப்படின்ற விஷயத்த போப் பிரான்சிஸ் ஈஸ்டர்ல மக்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணணும் அப்படின்னே அவரோட உயிரை அவர் ரொம்ப பாதுகாத்து வச்சிருந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டும் நிறைய கிறிஸ்துவர்கள் சமூக வலைதளங்கள்ல பதிவிட்டு வர்றதை நம்மளால பார்க்க முடியுது.